சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். Gaza போருக்கு சர்வதேச இஷ்டப்படுத்தும் படை புதிய மாற்றமா? Hamas ஆயுதம் கைவிடுமா? ட்ரம்பின் திட்டம் காசாவை மாற்றுமா? மேற்குறிப்பிட்ட விடயம் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். வாங்க காணொலிக்குள் போகலாம். Gaza ஒரு காலத்தில் மக்கள் வாழ்ந்த நகரம். இன்று இடிபாடுகள் மட்டும் நினைவாக மிஞ்சியுள்ளன. போரின் ஒளி மங்கிவிட்டாலும் அதன் காயங்கள் இன்னும் உயிருடன் இருக்கின்றன. ஆனால் இப்போது இந்த அழிந்த நிலத்தை மீண்டும் அமைதிக்கு தள்ள ஒரு புதிய முயற்சி உலக அரங்கில் பேசப்படுகின்றது. அதுதான் சர்வதேச இஷ்டப்படுத்தும் படை. இது Gaza போருக்கு ஒரு தீர்வா அல்லது புதிய அதிகார போட்டியின் தொடக்கமா என்ற கேள்வியுடன் தான் அது தொடங்குகின்றது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7 Hamas நடத்திய தாக்குதல்களில் 1100க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பதிலாக Israel தொடங்கிய தாக்குதல்கள் காசாவை முழுமையாக நொறுக்கின. கடந்த 2 ஆண்டுகளில் காசாவிலிருந்து 68,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக Hamas நிர்வாகம் கோருகின்றது. நகர்கள் அழிந்தன, மருத்துவமனைகள் அழிந்தன, மனிதாபிமான நெருக்கடி பெருகியது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் பலமுறை அறிவிக்கப்பட்டும் மீண்டும் மீண்டும் முறியடிக்கப்பட்டது.
Please order in the hall.
இப்போது அமைதி முயற்சியின் புதிய முகமாக அமெரிக்கா வந்தது. அமெரிக்க அதிபர் Donald Trump முன்வைத்த மத்திய கிழக்கு அமைதி திட்டத்தின் புதிய கட்டத்தில் Gaza ஒரு சர்வதேச இஷ்டப்படுத்தும் படை அமைக்கப்படுவதை பரிசீலனையில் வைத்திருக்கின்றார். இந்த படைக்கு 2 ஆண்டுகள் வரை அதிகாரம் வழங்கும் வரைவு தீர்மானம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. இதன் நோக்கம் என்ன?
Hamas ஆயுதங்களை கைவிடச் செய்வது, காசாவில் பாதுகாப்பை உறுதி செய்வது, மேலும் புதிய நிர்வாகத்தை உருவாக்க வழிவகுப்பது. இந்நிலையில் இந்த இஷ்டப்படுத்தும் படை என்றால் என்ன என்பதை நாம் கட்டாயம் பார்க்க வேண்டும். இஷ்டப்படுத்தும் படை என்றால் போரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சட்டம் ஒழுங்கை மீண்டும் ஏற்படுத்துகின்ற சர்வதேச இராணுவ கூட்டணியாகும். இது பெரும்பாலும் ஐநா, அமெரிக்கா மற்றும் சில கூட்டாளி நாடுகள் இணைந்து செயல்படுகின்ற அமைப்பு. ஆனால் இப்போது கேள்வி என்னவென்றால், காசாவை போன்ற சிக்கலான அரசியல் மற்றும் மத அடிப்படையில் பிரிந்த பிரதேசத்தில் இந்த வகை வெளிநாட்டு படை உண்மையில் அமைதியை உருவாக்குமா என்பதே, அல்லது புதிய மோதல்களை உருவாக்குமா என்பதே. ஆனால் Israel இன் நிலை மிக மிக தெளிவாக உள்ளது. Hamas இனி எப்போதும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக கூறுகின்றார்கள். ஆனால் காசாவில் இன்னும் ஹமாஸின் ஆதிக்கமே உள்ளது. அதனை அவர்களால் மறக்க முடியாது. இதனால் Israel தற்காலிகமாக தன் படைகளை வைத்திருக்கின்றது என்று அறிவித்திருக்கின்றது. இதே சமயம் சர்வதேச படை களமிறங்கினால் அதிகார பகிர்வு எப்படி செயல்படுத்தப்படும் என்பதிலும் பல குழப்பங்கள் உள்ளன. Hamas தற்போது இந்த ஒப்பந்தத்தை எதிர்க்கின்றது. அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், இது Gaza மீது வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு வடிவம் என்று கூறுகின்றார்கள். மேலும் ஆயுதங்களை கைவிடுவது அவர்களின் அரசியல் அடையாளத்தை அளிக்கும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். ஆனால் Gaza மக்கள் தினமும் உயிர் வாழ்வுக்கே போராடும் நிலையில் அமைதியை விரும்புகின்றார்கள். ஆனால் Hamas ஆயுதங்களை கைவிடுமா என்பதே முக்கியமான கேள்வி. காசாவின் எதிர்காலம் இப்போது அதிகமான கேள்விகளுக்குள் தான் தள்ளப்பட்டிருக்கின்றது. Gaza மக்கள் மற்றும் உலகம் மீண்டும் நிலையான அமைதியை காண எதிர்பார்க்கின்றனர். ஆனால் Hamas ஆயுதத்தை கைவிட தயாரில்லை என்பதால் இந்த நிலை சிக்கலாக மாறியுள்ளது. Hamas இப்போது இந்த திட்டத்தை எதிர்த்து வருகின்றது. அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், இது காசாவுக்கு வெளிநாட்டு ஆக்கிரமிப்பாக மாறும். மேலும் ஆயுதங்களை கைவிடுவது அவர்களின் அரசியல் அடையாளத்தையும் கட்டுப்பாட்டையும் குறைக்கும் என்று எண்ணுகின்றார்கள். இதற்கிடையில் Gaza மக்கள் நாள்தோறும் உயிர் வாழ்வுக்காக போராடுகின்ற நிலையில் அமைதியை விரும்புகின்றார்கள். இந்நிலையில் Hamas ஆயுதங்களை கைவிடுமா? எந்த நாடுகள் படையில் பங்கேற்கும்? காசாவின் புதிய நிர்வாகம் யார்? Israel படைகள் எப்போது திரும்ப பெறப்படும் என்ற பல கேள்விகள் இங்கு எழுந்து நிற்கின்றன.
How do you assess them? And did you ask her to step in and to help?
ஆனால் அமெரிக்கா என்ன கூறுகின்றது என்றால், காசாவை மத்திய கிழக்கின் வணிக மையமாக மாற்றும் என்பதாகும். ஆனால் இன்றைய Gaza அதற்கு பெரும்பாலும் சாத்தியமில்லாத நிலையில் தான் காணப்படுகின்றது. அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் இந்த முயற்சியை கடந்த 2 ஆண்டுகளில் மிக முக்கியமான அமைதி வாய்ப்பு என்றுதான் கூறுகின்றார்கள். ஆனால் சில நாடுகள், குறிப்பாக துருக்கி, ஈரான் மற்றும் சில அரபு கூட்டமைப்புகள் இது Palestine தன்னாட்சியை குறைக்கும் முயற்சி என்று கடுமையாக விமர்சிக்கின்றன. இதனால் ISF உண்மையில் உருவாகுமா, அதாவது சர்வதேச இஸ்ரப்படை உண்மையில் உருவாகுமா என்பது இன்னும் நிச்சயமில்லை. அமைதி ஒப்பந்தத்தின் அடுத்த கட்டம் இன்னும் மர்மமாக உள்ள நிலையில் Gaza வில் புதிய நிர்வாகத்தை யார் பார்ப்பார்கள்? எந்த நாடுகள் இஷ்டப்படுத்தும் படையில் பங்கேற்கும்? Israel எப்போது திரும்ப பெறப்படும்? இவை அனைத்தும் பதிலில்லாத கேள்விகளே. அதே சமயம் அமெரிக்கா Gaza வை மத்திய கிழக்கு வணிக மையமாக மாற்றும் தொலைநோக்கு பார்வையை முன்வைத்திருக்கிறது. ஆனால் இன்றைய Gaza இன்னும் அதற்கு தூரத்தில் தான் உள்ளது. Gaza போர் ஒரு இராணுவ மோதல் மட்டுமல்ல, அது மனித இழப்பின் கதை. இஷ்டப்படுத்தும் படை ஒரு புதிய நம்பிக்கையா அல்லது மேலும் ஒரு அரசியல் முயற்சியா என்பதை வரலாறே கோரும். ஆனால் ஒரு விடயம் மட்டும் இங்கு தெளிவு என்னவென்றால், Gaza விற்கான அமைதி எந்த படையாலும் ஏற்பட முடியாதல்ல, அது மக்களால் தான் சாத்தியம் என்பதை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.